எதிர்பாராததை எதிர்பாருங்கள். Bigg Boss Bigg Boss Tamil season எட்டு. இந்த எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற வார்த்தை வந்து கமல்ஹாசன் அவர்கள் பண்ண சீசனை விட இப்ப இருக்கிற சீசனுக்கு தான் அதிகமா இருக்கு. ஸோ இப்போ வந்து நயன்தாரா அவர்களுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் எஸ்டிஆர் அவர்களுக்கும் போட்டி. ஸோ இவங்கள இருந்து ஒருத்தங்க தான் பிக் பாஸ் எயிட் தமிழோட கோஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இப்போ பல பேர், இப்போ நமக்கும் கூட விஜய் சேதுபதி அவர்கள் தான் மோஸ்ட்லி அப்படின்னு ஒரு இது ஒன்று, அப்புறம் நயன்தாரா அவர்கள். ஸோ ரெண்டு பேருக்கு தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பேசிக்கொண்டிருக்கக்குள்ள இப்போ நம்ம வந்து பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நைன்டி பர்சன்ட் இந்த பிக் பாஸோட அப்டேட் கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம், சரிங்களா? Ninety to ninety five percent இது வரைக்கும். யார் வின் பண்ணுவாங்க அப்படி என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுடைய வார்த்தைகள் வந்து அமைஞ்சிருக்கு ஃபர்ஸ்ட் டே, சரிங்களா? ஸோ நம்மளை போல சில பேர், நான் நம்புவேன்ல, இப்போ என்னோட வீடியோக்களை சில பேர் நம்பி பார்க்குற மாதிரி நம்ம வந்து நமக்கு அப்டேட் தருகின்ற நபர்களை விட்டு வேற சில பேர் அப்டேட் கொடுப்பாங்கல்ல இந்த பிக் பாஸுக்கு, அப்படியான நபர்களை நம்மளும் வந்து நம்புவோம் இல்லை ஒரு ஆடியன்ஸாக இருந்து. அப்படிப்பட்ட நபர்கள் சொன்ன லிஸ்ட்டில் விஜய் சேதுபதி அவர்களும் இல்லை, நயன்தாரா அவர்களுமே இல்லை. அவங்களுமே வந்து கரெக்டாக தான் இதுக்கு முதல் அப்டேட் வந்து சொல்லி கொண்டிருப்பாங்க, யூடியூப்ல இல்லை வேற ஒரு தளத்தில். அப்போ அவங்க வேறு நாலு பேரில் ஒருத்தங்க தான் இந்த வாட்டி பிக் பாஸ் எயிட் தமிழோட கோஸ்ட்னு அடித்து சொல்கிறாங்க. சரி, அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம், ஏன்னா இது பார்க்க வேண்டிய ஒரு விடயம் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ். இந்த வாட்டி வந்து மேபி இலங்கையிலேருந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ஒருத்தங்க வரலாம், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வேற இந்தியாக்குள்ளேயே தமிழ்நாட்டில் வேறு இடங்கள்லேருந்து வரலாம், இல்லை வெளிநாடுகள்லேருந்து கூட வரலாம், சரிங்களா? ஸோ டிரான்ஸ்ஜெண்டர்ஸுக்கு வந்து பிக் பாஸுக்குள்ள தமிழில் சாதிக்க முடியலை அப்படின்ற மாதிரி சில ஒரு டாக் ஒன்று. அது என்னுடைய புரிந்துணர்வு என்ன அப்படின்றத வந்து நான் வந்து பேசிடுறேன், நீங்கள் உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்கள். அடுத்தது சில பேர் வந்து பிக் பாஸ் எயிட் தமிழோட வீட்டு வேலை ஆரம்பிக்கவே இல்லை, பிக் பாஸ் எயிட் தமிழ் பின்னுக்கு போகும்ன்ற ஒரு பேச்சுக்கள், அதற்கான என்னுடைய நூறு வீதம் கன்ஃபார்மான பதில்கள். அடுத்தது வந்து இன்னொரு போட்டியாளர், இன்று காலையில் ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு, பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு போயிருக்க போட்டியாளர் ஃபேவரட்ஸ் அப்படின்ற மாதிரி, அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Bigg Boss eight Tamil cost வந்து இப்போ நயன்தாரா அவர்கள் வர்சஸ் விஜய் சேதுபதி, விஜய் சேதுபதி அவர்கள் வர்சஸ் நயன்தாரா, மக்கள் Selvan versus lady super star, ரெண்டு பேர்ல ஒருத்தங்க அப்படின்ற மாதிரி தான் நான் உட்பட நைன்டி பர்சன்ட் பேர் வந்து சொல்லி கொண்டிருக்கோம். சில பேர் வந்து இதுக்கு அப்டேட் தர்றதுக்கு நாட்கள் இருக்கும், எனக்கெல்லாம் ஆள் இருக்கு.
இன்னொருத்தங்களை காப்பி பண்ண மாட்டோம். ஆனால் பல பேர் வந்து ஒருத்தங்க சொல்கிறத அப்படியே காப்பி பண்ணி சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ நம்மளை மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு நபர் வந்து வேறு சோஷியல் மீடியாவில் இருக்காங்க. அவங்கள நான் டூ இயர்ஸாக ஃபாலோ பண்ணுறேன். அவங்க சொன்னது கரெக்டாக தான் இருந்திருக்கு. அவங்களுடைய அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ் எயிட் தமிழ்ல நாலு பேர்ல ஒருத்தங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து Arvind Swamy sir, Silambarasan sir, Prakash Raj sir, அப்புறம் ரம்யா கிருஷ்ணன் மேம், இந்த நாலு பேரில் ஒருத்தங்க தான் பிக் பாஸ் எயிட் தமிழோட கோஸ்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. எனக்கு ரம்யா கிருஷ்ணன் மேமோட பேரை கேட்டோன்னே எனக்கு பக்குன்னு இருந்துச்சு. ஏன்னா சீசன் ஃபைவ்ல அவங்களுக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கும் எனக்கு தெரிஞ்ச எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை, சரிங்களா? என்ன பொலிட்டிக்ஸில் இல்லை, அவ்வளோதான். பட் எனக்கு ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் பண்ணுறதா இருந்தால் அந்தளவு அந்தளவு தூரம் பிக் பாஸ் டீம் நம்மளே யோசிக்கக்குள்ள பிக் பாஸ் டீம் யோசிக்க மாட்டாங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க பண்ண மாட்டாங்க, பண்ணக்கூடாது அப்படி என்பது என்னுடைய இது. நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். அவங்களுக்கு அது பண்ணவே தெரியாது. சீசன் ஃபைவ்லேயே வந்து பார்த்தாச்சு, பக்கா ஃபேவரிசமாக தான் இருந்தாங்க. கமல் சார் அவர்களுடைய ஒரு இன்னொரு இதாகத்தான் அவங்க செயற்படுவாங்க, அதனாலே வேணாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் சார் அவர்கள் ஆல்ரெடி நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி நடத்தியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு அவரும் வந்து ஓகே தான். பட் எனக்கு வந்து டபுள் ஓகே அப்படின்னா அரவிந்த சுவாமி சார் இந்த லிஸ்ட்டில், அல்லது நம்ம எஸ்டிஆர் அவர்கள், சரிங்களா? ஆல்ரெடி அல்டிமேட் பிபி அல்டிமேட்ல தாறுமாறாக பண்ணியிருப்பார் எஸ்டிஆர் அவர்கள். அரவிந்தசாமி சார் அவர்கள் வந்து ஆல்ரெடி நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி சீசன் ஒன் ஆர் டூ பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் சூர்யா வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அரவிந்தசாமி சார் அவர்களுக்கு இது பக்காவா பிக் பாஸ் அப்படின்றது மேட்ச் ஆகும். ஏன்னா அவரை நம்ம பல இடங்களில் பார்க்க முடியாது, குறிப்பிட்ட படங்கள்லாம் வருவார். அவரை பார்க்க மக்கள் ஆசைப்படுறாங்க. அவருடைய வாய்ஸுக்கு ஒரு பவர் ஒன்று இருக்கும், சரியா? அந்த தனி ஒருவன்ல வேற மாதிரி இருப்பார், கோட் ஷூட் எல்லாம் போட்டு. ஸோ அந்த பிக் பாஸுக்கே கமல்ஹாசன் அவர்களை விட நூறு மடங்கு அரவிந்தசாமி சார் அவர்களுக்கு பெஸ்ட்டாக சாய்ஸ் ஆகும். அதே நேரத்தில் அவர் நடுநிலையாக இருப்பார் அப்படி என்பது அவரை பற்றி தெரிந்தவர்கள் பல பேர் சொன்னது, எந்தவித ஃபேவர்ஸும் இல்லாமல். எஸ்டிஆர் அண்ட் அரவிந்தசாமி சார் அவர்கள் இந்த லிஸ்ட்ல என்னுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ், சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்க. பட் இந்த லிஸ்டெல்லாம் பார்க்கக்குள்ள கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. அதாவது பயம் அப்படின்னா எனக்கு ஹாப்பி தான், சரிங்களா? கமல்ஹாசன் அவர்கள் விலகினது டபுள் ஹாப்பி. அதனாலே இந்த சீசன் எயிட்டுக்கு நான் மட்டுமல்ல பல பேரோட எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. பட் இந்த ரம்யா கிருஷ்ணன் அவர்களுடைய பேரை கேட்டோன்னு தான் எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா கமல்ஹாசன் அவர்களுடைய ஃப்ரெண்டு தான் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள். சீசன் ஃபைவ்லையும் ஒரு ஒரு வீ ஒரு வீக்கெண்ட், அதாவது ஒரு நல்ல ஒரு வீக்கெண்டை கெடுத்து வச்சிருப்பாங்க. சிபி அவர்கள் வந்து அந்த கொஸ்டல் வார்டனா பண்ணியிருப்பார், சும்மா வெறித்தனமாக இருந்திருக்கு. அந்த வீக்கெண்ட் வந்து இவங்க கோஸ்ட் பண்ணி கெடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்போ இந்த சீசன் எயிட்டும் அப்படி ஆகக்கூடாதுன்றதான் என்னுடைய இது. கமல்ஹாசன் அவர்களும் ரம்யா கிருஷ்ணன் அவர்களும் வேற இல்லை, ரெண்டு பேரோட கோஸ்டிங்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். என்னோட பார்வையில் ஃபேவரிசமாக தான் இருக்கும், சரிங்களா? அதனால இந்த ரெண்டு பேரும் அவர் விலகிட்டாரு, இவங்களும் வரக்கூடாதுன்றதான் என்னுடைய இது. இப்போ இந்த நாலு பேர்ல ஒருத்தங்க தான் அப்படின்னா எனக்கு அரவிந்தசாமி சார், எஸ்டிஆர் சார் ரெண்டு பேருமே ஓகே. அப்புறம் அப்படி இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா பிரகாஷ்ராஜ் சார், சரிங்களா? ஸோ இந்த இந்த லிஸ்ட்டோட வந்து வேற இப்போ நயன்தாரா அவர்கள், விஜய் சேதுபதி அவர்கள் அப்படின்னு பார்க்கக்குள்ள எனக்கு Nayanthara and Vijay Sethupathi best choice. Let's see, இன்னொரு பார்ப்போம், தகவல் வெளியில் வந்தோன்னா நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிக் பாஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இதுக்கு முதல் வந்து சீசன் ஃபைவ்ல நமிதா அவர்கள் போயிருந்தாங்க. நமிதா மாரிமுத்து அவர்களா அவங்க வந்து போயிருந்தாங்க. மூணாவது ரெண்டாவது வீக்கே வெளியில போயிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியல. சீசன் ஃபைவ்ல லைவ் இல்லை. லைவ் இருந்தால் பல பேரோட உண்மை முகம் வெளியில வந்திருக்கும். சீசன் சிக்ஸில் சிவின் அவங்க வந்து போனாங்க. சிவினை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மூணாவது வீக் வரைக்குமே அவங்களுக்கு கொஞ்சம் மக்களோட சப்போர்ட் வந்து அப்பதான் வர ஆரம்பிச்சுது. ஆனால் அந்த அந்த சப்போர்ட் வந்து எப்போ நெகட்டிவிட்டியாக மாற ஆரம்பிச்சதுன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஃபேவரிசம் பண்ணார் பாருங்க, என் தங்கை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க பண்ற குறைகளை வந்து கேட்க மாட்டார். விக்ரமன் கூட நல்லா ஒரு இதுல நல்லா தான் போய் கொண்டு இருந்தார். இவர் வந்து விக்ரமனுக்காக இவர் போராட ஆரம்பிச்சார். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கோஸ்ட் யாரை எதிர்க்கிறாங்களோ இல்ல கோஸ்ட் யாருக்கு உண்மை இல்லாம இருக்காங்களோ மக்களிடம் வந்து அவங்களுக்கு அன்பு அதிகரிக்கும், சப்போர்ட் அதிகரிக்கும். யாருக்கு சொம்பு தூக்குறாங்களோ, யா யார் பண்ணாத விடயத்தை மிகப்படுத்தி சொல்றாங்க, தப்ப தட்டி கேட்கலையோ, ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு எதிர்ப்பு வரும். சிவன் அவர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருந்தாலே சிவன் அவர்களுக்கு ஒரு நல்ல பேரோட அவங்க வெளியில வந்திருப்பாங்க. பட் அதை கெடுத்தது வந்து நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்களுடைய கோஸ்டிங் தான், சரிங்களா? சீசன் ஃபைவை பொறுத்த வரைக்கும் நமிதா மாரிமுத்து அவர்கள் it's a very strong contestant. அவங்க ஏன் விலகினாங்க அப்படின்னு தெரியல. But transgender, male, female, so இவங்களுக்கு தான் மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு இல்லை. மக்கள் சப்போர்ட் பண்ணிக்க ஒன்று வந்து உண்மையான போட்டியாளர், உண்மையாக இருப்பவங்க, நேர்மையாக விளையாடுறவங்க. இன்னொரு முக்கியமான விடயம், இந்த கோஸ்ட் வந்து ஒருத்தருடைய தலையெழுத்தை மாற்றி வச்சிருவார், சரிங்களா? அதே நீங்கள் சீசன் சிக்ஸ் நல்லா ஃபர்ஸ்ட்டு த்ரீ வீக்ஸ் பார்த்தீங்கன்னாலே தெரியும், எப்போ கமல்ஹாசன் அவர்கள் விக்ரமனுக்கும் சிவனுக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவருடைய கோஸ்டிங் அமைஞ்சதோ அப்போ அவங்களுக்கான ஒரு நெகட்டிவிட்டி வர ஆரம்பிச்சு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் புரிஞ்சு போட்டியாளர்கள் நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படி என்பதான். ஸோ மற்றும்படி மக்கள் வந்து குறிப்பிட்ட நபர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு எல்லாம் இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லாரும் welcome, சரிங்களா? ஓகே, பிக் பாஸ் எயிட்டுக்கு போறவங்க யாராவது அந்த கோஸ்ட் வந்து கமல்ஹாசன் இல்லை, இனிமேல் அப்படி நடக்காது. ஸோ யார் ஏதாவது கோஸ்ட் வந்து ஒரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தோணுச்சுன்னா, ஐயா என்னை இப்போ விட்டுருங்க, நான் வெளியில போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா போட்டியாளர், இதுக்கு முதல் பிக் பாஸ்க்குள்ள போன ஒரு போட்டியாளரோட ஹஸ்பண்ட் தாமரை செல்வி அவர்களுடைய புருஷன், சரிங்களா? அவங்க வந்து வர்றதாக இப்போ ஒரு டாக் ஒன்று. அவங்களுக்கு போன சீசன் செவன் அவங்க கூட பேசியிருக்காங்க, அவங்க நோ சொல்லிட்டாங்க. இந்த வாட்டி வேற சான்சஸ் அதிகம் அப்படின்றதுதான் ஒரு தகவல், சரிங்களா? ஆல்ரெடி ஏதோ ஒரு ஷோக்கு வந்து போயிருக்காங்க, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை அப்படின்னு. பிக் பாஸ் ஆரம்பிக்கக்குள்ள அதெல்லாம் முடிஞ்சிடும். ஸோ வர சான்சஸ் இருக்கு, சரிங்களா? அடுத்தது இந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட ஹவுஸோட ஒர்க் ஆரம்பிக்கலைன்னா அதெல்லாம் ஆரம்பிச்சாச்சு, அதெல்லாம் எப்பயோ ஆரம்பிச்சாச்சு. சில பேர் அந்த கூடவே இருந்து பார்த்த மாதிரி அடிச்சு விடுவானுங்க, நம்பாதீங்க. ஸோ ப்ரொமோ வந்து இந்த மாத இறுதியில் இல்லை செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கு இல்லை இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்று செப்டம்பர் ஒன்று இந்த டேட்டில் ஒரு டேட்டில் முதலாவது ஆஃபிஷியல் ப்ரோமோ வரும். அக்டோபர் ஆறு, அக்டோபர் பதிமூணு, அக்டோபர் இருபது மூணு டேட்டில் ஒரு டேட்டில் பிக் பாஸ் எயிட் தமிழ் வந்து ஆரம்பிப்பார்கள், சரிங்களா? வதந்திகளை நம்பாதீர். நன்றி.